Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி இரண்டாம் நாளில் பிரம்மச்சாரிணி தேவியின் அருளை பெற எப்படி வழிபடணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியின் இரண்டாம் நாளில் பூஜிக்கப்படும் துர்கா தேவியின் வடிவம் என்றால் அது பிரம்மச்சாரிணி தேவியாகும். பிரம்மச்சாரிணி என்ற பெயரானது பிரம்மச்சாரி என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. துர்கையின் இந்த வடிவம் சுய ஒழுக்கம், பிரம்மச்சாரிய நிலையை குறிக்கிறது. துர்கையின் இந்த பெயரானது தெய்வத்தின் துறவற வாழ்க்கை, ஆன்மீக அறிவை பின்தொடர்வதற்கான பக்தியை குறிக்கிறது. புராணங்களின்படி இந்த பிரம்மச்சாரிணி தேவிக்கு பின் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. அது என்னவெனில், பிரம்மச்சாரிணி தேவி சிவபெருமானின் துணையாக வேண்டும் என்று கடுமையான தவத்தை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. சிவபெருமானை பிரியப்படுத்துவதற்காக கடுமையான தவங்களை பிரம்மச்சாரிணி தேவி மேற்கொண்டுள்ளாராம். இப்படி தவம் மேற்கொள்ளும் போது பழங்கள், வேர்களை உட்கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். அவருடைய தோற்றம் மாறியது. பல ஆண்டுகளாக ஒற்றை காலில் தவம் செய்ததோடு ஆழ்ந்த சிந்தனையிலும் மூழ்கியிருந்துள்ளார். இதனால் அவரது கடுமையான தவத்தினால் உடல் மிகவும் மெலிந்து போனது. அவருடைய அசைக்க முடியாத பக்தியாலும் கடுமையான தவத்தினாலும் சிவபெருமான் கவரப்பட்டார். இறுதியாக அவர் முன் தோன்றி தனது துணைவியாக மாறும் வரத்தை அருளினார். அன்று முதல் திருமணம் ஆகாத வடிவத்தை குறிக்கும் விதமாக பிரம்மச்சாரிணி என்று அழைக்கப்பட்டார். பிரம்மச்சாரிணி தேவி மிகுந்த அழகையும் கருணையும் கொண்ட தெய்வமாக அறியப்படுகிறார். இவர் வெள்ளை நிற உடையில் வலது கையில் ஜபமாலை மற்றும் இடது கையில் கமண்டலத்தையும் ஏந்தியவாறு இருப்பார். இவரது இந்த தோற்றம் தூய்மை, அர்ப்பணிப்பு, அறிவை பின்தொடர்வதை குறிக்கிறது. நவராத்திரி இரண்டாம் நாளில் பிரம்மச்சாரிணி தேவிக்கு பூஜை செய்ய சிறந்த நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 அல்லது மாலை 4:45 மணிக்கு மேல் நவராத்திரி பூஜை செய்யலாம். ராகு காலம், யமகண்ட நேரம் தவிர்த்து எந்த நேரத்திலுமே பூஜைகளை செய்யலாம். பிரம்மச்சாரிணி தேவிக்கான நிறம் சிவப்பு, ஆர்வத்தையும் அன்பையும் குறிக்கிறது. மேலும் ஒருவரை உயிர் சக்தியுடனும் வீரியத்துடனும் நிரப்புகிறது. இந்த நாளில் சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து பிரம்மச்சாரிணி தேவியை வழிபடுவது சிறப்பான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. பிரம்மச்சாரிணி தேவி எப்போதுமே தவத்தில் இருக்க விரும்புகிறார். எனவே அவளுக்கு ரோஜா பூக்களை வழங்குவது ரொம்ப நல்லது. இந்த பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து பூஜைகளை செய்து வழிபடுவது சிறந்தது. பிரம்மச்சாரிணி தேவிக்குரிய நிறம் சிவப்பு என்பதால் கேசரி, சுண்டல் அல்லது பிற சிவப்பு நிற இனிப்புகளை படைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போது பிரம்மச்சாரி தேவிக்கான மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.